கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் தொடர்ந்து ஆண்டவர் செய்த அற்புதத்தை குறித்து வாசித்து வருகிறோம். இந்த நாளிலும் நாம் ஒரு அற்புதத்தை குறித்து வாசிக்கலாம். அந்த அற்புதத்தின் தலைப்பு என்னவென்றால், சூம்பின கையுடைய மனிதனை சுகமாக்குதல் என்கின்ற தலைப்பின் கீழாக நாம் வேத பகுதிகளை வாசிக்கலாம். இதற்கான பகுதிகள் இரண்டு சுவிசேஷத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று மத்தேயு, மற்றொன்று மார்க்கு. மத்தேயு 12ஆம் அதிகாரம் வசனங்கள் 9-14 வரை எழுதப்பட்டிருக்கிறது. மார்க்கு 3ஆம் அதிகாரம் வசனங்கள் 1-6 வரை எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பகுதிகளை நாம் இப்பொழுது வாசிக்கலாம். மத்தேயு பகுதியை வாசிக்கிறேன். அவர் அவ்விடம் விட்டு போய் அவர்களுடைய ஜெப ஆலயத்தில் பிரவேசித்தார். அங்கே சூம்பின கையுடைய மனுஷன் ஒருவன் இருந்தான். அப்பொழுது அவர் மேல் குற்றம் சாட்டும்படிக்கு ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குகிறது நியாயமா என்று கேட்டார்கள். அதற்கு அவர், உங்களில் எந்த மனுஷனாகிலும் ஒரு ஆடு இருந்து அது ஓய்வு நாளில் குழியிலே விழுந்தால் அதை பிடித்து தூக்கிவிட மாட்டானோ? ஆட்டை பார்க்கிலும் மனுஷனானவன் எவ்வளவோ விசேஷித்திருக்கிறான். ஆதலால் ஓய்வு நாளில் நன்மை செய்வது நியாயம்தான் என்று சொன்னார். பின்பு அந்த மனுஷனை நோக்கி, உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான், அது மறு கை போல் சொஸ்தமாயிற்று. அப்பொழுது பரிசேயர் வெளியே போய் அவரை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் ஆலோசனை பண்ணினார்கள். மார்க்கு பகுதியை வாசிக்கலாம். மார்க்கு 3ஆம் அதிகாரம் 1-6 வரை. மறுபடியும் அவர் ஜெப ஆலயத்தில் பிரவேசித்தார். அங்கே சூம்பின கையுடைய ஒரு மனுஷன் இருந்தான். அவர் ஓய்வு நாளில் அவனை சொஸ்தமாக்கினால் அவர் பேரில் குற்றம் சாட்டலாம் என்று அவர் மேல் நோக்கமாயிருந்தார்கள். அப்பொழுது அவர் சூம்பின கையுடைய மனுஷனை நோக்கி, எழுந்து நடுவே நில்லென்று சொல்லி அவர்களை பார்த்து, ஓய்வு நாட்களில் நன்மை செய்வதோ தீமை செய்வதோ ஜீவனை காப்பதோ அழிப்பதோ எது நியாயம் என்றார். அதற்கு அவர்கள் பேசாமல் இருந்தார்கள். அவர்களுடைய இருதய கடினத்தின் நிமித்தம் அவர் விசனப்பட்டு கோபத்துடனே சுற்றிலும் இருந்தவர்களை பார்த்து அந்த மனுஷனை நோக்கி, உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான். அவன் கை மறு கையை போல சொஸ்தமாயிற்று. உடனே பரிசேயர் புறப்பட்டு போய் அவரை கொலை செய்யும்படிக்கு அவருக்கு விரோதமாய் ஏரோதியரோடே ஆலோசனை பண்ணினார்கள்.
பிரியமானவர்களே, இப்பொழுது நாம் இரண்டு வேத பகுதிகளை வாசித்தோம். மத்தேயு மற்றும் மார்க்கு சுவிசேஷ பகுதிகளிலே இந்த அற்புதத்தை குறித்து நாம் வாசித்திருக்கிறோம். இரண்டு சுவிசேஷ பகுதிகளுக்கும் ஒரு சிறு வித்தியாசம் உண்டு. மத்தேயு 11, 12 வசனங்களிலே நாம் பார்க்கிற பொழுது ஆட்டை மேற்கோள் காட்டி ஆட்டை பார்க்கிலும் மனுஷன் விசேஷித்தவன் என்று சொல்லுகிறார். மார்க்கு பகுதியிலோ மார்க்கு 4ஆம் வசனத்திலே அவர்களை பார்த்து, ஓய்வு நாட்களில் நன்மை செய்வதோ தீமை செய்வதோ ஜீவனை காப்பதோ அழிப்பதோ எது நியாயம் என்று அவர் கேட்டார் என்று பார்க்கிறோம். அங்கே மத்தேயுவிலே நாம் பார்க்கிற பொழுது ஆட்டை பார்க்கிற மனுஷன் விசேஷித்தவன் என்று சொல்லுகிறார். மார்க்கிலே பார்க்கிற பொழுது தீமை செய்வதை விட நன்மை செய்வது மேல் என்று அவர் சுட்டி காட்டுகிறதாக எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அடுத்து ஒரு பகுதியிலே இன்னொரு அற்புதத்தை குறித்து நாம் வாசிக்கலாம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.